Hello friends, welcome to my channel. எப்போவும் ஒரே மாதிரி thakkali saadham, தயிர் சாதம், லெமன் சாதம்னு செய்யாமல் ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதே மாதிரி சுவையாக one pot rice recipe try பண்ணி பாருங்கள். பூண்டு பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நல்ல பெரிய கட்டை பூண்டாக ஒரு மூணு கட்டை பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். அதை அப்படியே இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம், முழு பூண்டாவும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். இது சேர்த்ததுக்கப்புறமா இந்த பூண்டு நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். அந்த அளவுக்கு நான் வறுக்கணும். இப்போ பூண்டு வறுப்பட்டுட்டு இருக்கிற டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட பூண்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் நம்ம வதக்கி வச்சுருந்த பூண்டை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. பல்ஸ் மோடில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அடுத்தது ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சு அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நெய்யும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ரெண்டு ஸ்லைசஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம செய்ய போகிற அந்த ரைஸ்க்கு தேவையான கிரேவி வந்து நம்ம சேர்க்குற வெங்காயம் தக்காளிலேருந்து தான் கிடைக்கும். அதனால வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதுமானதாக இருக்கும். கூடவே ஒரு கொத்தர அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதம் வந்த வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மூணு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா கொலைய வதங்கி வரணுங்க. எந்த அளவுக்கு நல்லா கொலைய வதக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரைஸ்க்கு தேவையான அந்த கிரேவி கிடைக்கும். நல்லா கொலைய வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சோம்னா இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வந்துடும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி நல்லா கொலைய வதங்கணுங்க. அப்போ தான் நமக்கு ரைஸ்க்கு தேவையான கிரேவி இருக்கும். இல்லைன்னா நம்ம இந்த தக்காளி வதங்காமல் நம்ம அப்படியே சேர்த்துட்டோம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிளெயின் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்காது. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த பூண்டு விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த பூண்டு விழுதை மட்டும் நம்ம சேர்த்தோம்னா போதும்.
சேர்த்துட்டு இந்த தக்காளி வெங்காயம் தொக்கோட இந்த பூண்டு விழுது நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. பூண்டு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த poondu saadham நல்ல சுவையாக இருக்குங்க. பூண்டு கம்மியாக சேர்த்துனீங்கன்னா அந்த பூண்டோட ஃப்ளேவர் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளும், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலோட பச்சை வாசனை போய் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் நார்மலாக நம்ம சாப்பாடு பொன்னி அரிசி தான் ஒன்றரை டம்ளர் எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணி மட்டும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாங்க. இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்தணும். இப்போ சேர்த்துட்டு உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு குக்கருக்கு ஒரு மூடி போட்டு தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. அது முடிக்கும் வெயிட் பண்ணலாம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு அளவாதாங்க. நீங்கள் அதிகமாக ரைஸ் சேர்க்கும்போது மசாலாவும் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு உட்பட சேர்க்கிற மசாலா எல்லாமே அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நார்மல் பருப்பு சாதம் thakkali saadham டேஸ்ட்டில் தான் இருக்கும். பூண்டு எப்பவுமே கொஞ்சம் ரைஸ் அதிகமாக சேர்க்கும் போது பூண்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த அரிசி இது கூட சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நீங்கள் சாப்பாட்டுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைப்பீங்களோ அதே அளவு வச்சா போதும். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு வைப்பீங்களோ அதே அளவு சேர்த்துக்கோங்க. ரைஸ் சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக மல்லி இலை தூவி குக்கருக்கு ஒரு மூடி போட்டு கரெக்டாக மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அரிசி சேர்த்துனதுக்கப்புறமா நீங்கள் உப்பு செக் பண்ணும்போது லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு தூக்குதலாக இருக்கிற மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா அரிசி வெந்து வரும்போது நமக்கு உப்பு பர்ஃபெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சுட சுட சுவையான மணக்க மணக்க poondu saadham ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே செய்கிற பருப்பு சாதம் தக்காளி சாதத்துலேருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரைஸ் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட குழையாமல் சூப்பராக வந்திருக்குன்னு. இது கூட நீங்கள் ஆனியன் ரைத்தாவோ உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா அப்பளம் வடகன்னு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான பூண்டு சாதம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.